வணக்கம். News time TN நேயர்களுக்காக நான் Damodharan Prakash. இப்போது எலெக்ஷனில் ஒரு முக்கியமான பிரேக்கிங் நியூஸ். எல்லாரும் நடிகர் Vijay வந்து என்ன பண்ண போகிறாரு அப்படின்றதான் பெரிய கேள்வி இப்போது உலா வந்துக்கிட்டு இருக்கு. நமக்கு கிடைச்ச பிரேக்கிங் நியூஸ் என்னென்னா, அவர் வந்து வர ஜனவரி மாதம் சென்னைக்கு வர ராகுல் கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்கார். நான் வந்து தேவையில்லாத ஆட்களெல்லாம் ஆட்களை பற்றி நான் பேச மாட்டேன் அப்படின்னு ஏடிஎம்கே பற்றிலாம் பேசுகிறாரு. ஏடிஎம்கே பற்றிலாம் நான் பேச மாட்டேன் அப்படின்னா தேவையில்லாத ஆள், போட்டியிலே இல்லாத, களத்திலே இல்லாத ஆள் அப்படின்ற மாதிரி ஏடிஎம்கேவை பற்றி பேசுகிறாரு. ஏடிஎம்கே அதுக்கு பதில் சொல்லுது, கிண்டர் கார்டன் பாப்பா Vijay அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஎம்கே வந்து பதில் சொல்லுது. பால்வாடி பாப்பா அப்படின்னு திமுக பதில் சொல்லுது. ஆனால் இந்த பால்வாடி பாப்பாவும் கிண்டர் கார்டன் பாப்பாவும் என்ன பண்ணுதுன்னா, நேராக ராகுல் கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்பாயின்மெண்ட்டை வாங்கி தர்றவருக்கு மூணு கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்துருக்கு. ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? அது அதிர்ச்சியாகவும் இருக்கு இல்லையா? இவரை வந்து விஜயோட அப்பாயின்மெண்ட் கேட்டு எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. Vijay வந்து அப்பாயின்மெண்ட்டே கொடுக்க மாட்டார். அஜிதா ஆக்னஸ்னு ஒரு பொண்ணு நேற்று பெரிய அளவுக்கான ஒரு போராட்டத்தை நடத்திச்சு, தூத்துக்குடி மாவட்ட பொண்ணு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய Vijay வந்து Rahul Gandhi கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு மூணு கோடி ரூபாய் ஒருத்தருக்கு லஞ்சம் கொடுத்துருக்கு. அவர்கிட்ட லஞ்சம் வாங்கினது வந்து யாருன்னா பிரவீன் சக்கரவர்த்தி. சமீபத்தில் இவர் வந்து காங்கிரஸோட ஹைகமாண்டை மீறி வந்து இவர் விஜயை வந்து பார்த்துட்டு ஒரு நாற்பது நிமிஷம் சந்திச்சுட்டு போனார். அதுக்கப்புறம் அந்த சந்திப்பை பற்றி இவர் வாயே திறக்கல. திமுக கூட்டணி உறுதியாக இருக்குன்ற மாதிரி டெல்லிக்கு போய் பேசினார். மூணு கோடி ரூபாய் Vijay தரப்புலேருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த மூணு கோடியை வாங்கிறதுக்காக தான் அவர் சென்னைக்கு வந்திருக்கார். ரைட்டுங்களா? அவருக்கு அந்த மூணு கோடியை ஏற்பாடு பண்ணி கொடுத்தது வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. என்னென்னா, ராகுல் கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட், விஜய்க்கு ராகுல் கிட்ட ஒரு அப்பாயின்மெண்ட்டு. அதுவும் அவர் ஜனவரி மாதம் சென்னைக்கு வந்து காங்கிரஸ் பேரணிக்காக வராரு. அப்போ வந்து அவருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இது பிரச்சனை. இது எதுக்குன்னா, பிஜேபி ஒரு அசைன்மெண்ட் வந்து விஜய்க்கு கொடுத்துருக்கு. என்ன அசைன்மெண்ட்னா, நீ வந்து காங்கிரஸை வீக்கன் பண்ணு, திமுக கூட்டணியிலேருந்து காங்கிரஸை கழட்டி விடு. கழட்டி விட்டுட்டீங்கன்னா உனக்கு வந்து நாங்கள் எந்த ஹெல்ப்பு வேணால் நாங்கள் பண்ணுறோம், உன் மேலே வந்து எந்த நடவடிக்கையும் நாங்கள் எடுக்க மாட்டோம். கரூரில் வந்து சிபிஐ விசாரணை நடக்குது, ஆதவ் அர்ஜுன் ரெட்டிலேருந்து எல்லாரையுமே விசாரிச்சிட்டாங்க, விஜயை இன்றைக்கி வரைக்கும் விசாரிக்காமல் சிபிஐ பெண்டிங் வச்சுருக்கு. கரூர் நாற்பத்தோரு பேர் சாவுகளுக்கு காரணம் விஜய் அப்படின்றத வந்து சிபிஐ கையில் எடுக்கவே இல்லை. சரி, அப்போ அந்த சாவுகளுக்கு காரணம் யார் அப்படின்னு இவங்க சொல்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜியை சொல்கிறாங்க. அந்த செந்தில் பாலாஜி சைடும் இவங்க போகல. ஏன்னா இவங்க சொல்கிறதுக்கான ஆதாரன்றது அவங்ககிட்ட கிடையாது. அப்போ யாரை விசாரிக்கணும்? இம்மீடியட்டாக விஜயை விசாரிக்கணும். விஜயை விசாரிக்கிறத எலெக்ஷன் வரைக்கும் அவங்க தள்ளி போடுறாங்க சிபிஐ. எதுக்குன்னா பிஜேபி சொல்கிற பிளான் என்னென்னா, நீ வந்து மைனாரிட்டி வாக்குகளை வந்து பிரிக்கணும், ப்ளஸ் வந்து காங்கிரஸை வந்து திமுக கூட்டணியிலேருந்து பிரிக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு அசைன்மெண்ட்டு. இது ஒரு பெரிய சதித்திட்டமாகவே போகுது. இந்த மூணு கோடி ரூபா பிரவீன் சக்கரவர்த்திக்கு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் சசிகாந்த் செந்தில் காசு வாங்கியிருக்காரு, அதே மாதிரி ஜோதிமணி காசு வாங்கியிருக்காங்க. இன்னும் பலர் யார் யார் அந்த திமுக எதிர்ப்பு மனநிலையில் இருக்காங்களோ அவங்க எல்லாம். அஃப்கோர்ஸ் கார்த்திக் சிதம்பரம் மேலே வந்து அந்த சைனா பாஸ்போர்ட் கேஸ் வந்து நேற்று டைட் பண்ணியிருக்காங்க டெல்லி சிபிஐ. அவர் வந்து பிஜேபிக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அந்த மாதிரி அவர் இருக்கார். ஸோ கார்த்தி சிதம்பரம், ராஜேஷ்குமார், கிரீஷ் ஜொடங்கர், அப்புறம் சசிகாந்த் செந்தில், ஜோதிமணி, இவங்க எல்லாருமே இந்த டீமில் இருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தைகளில் வந்து கேசி வேணுகோபாலோட ஆசையும் இருக்குது, பிளேவும் இருக்குது. அவர் வந்து கேரள பிரதேச காங்கிரஸ் கமிட்டி தலைவர், அவருடைய பிளேவும் இதுக்குள்ளே இருக்குது. கேசி வேணுகோபால் வந்து அவர் வந்து அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியில் இருக்கக்கூடிய ஆள். பிரவீன் சக்கரவர்த்தி வந்து தேசிய தகவல் சேகரிப்பாளர் மற்றும் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், Rahul காந்திக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அவர். அதுக்கப்புறம் ஜோதிமணி எம்பி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ராகுலோட ரொம்ப நெருக்கமாக வியூக அமைப்புகள்லாம் வந்து ஒரு டிஸ்கஷனில் போவார் அப்படின்னு சொல்கிற சவுக்கு சங்கர் மச்சான் சசிகாந்த் செந்தில், இவங்க எல்லாருமே இதுக்குள்ளே இருக்காங்க. இந்த டீம் எல்லாரும் சேர்ந்து எப்படியாவது காங்கிரஸை வந்து திமுக முகாம்லேருந்து தூக்கிட்டு போயிடணும் அப்படின்றாங்க. அதுக்கு இவங்க வந்து இப்போது ஒரு பான் மாதிரி ஒருத்தரை இறக்கி விட்டுருக்காங்க. அவர் பேர் வந்து திருச்சி வேலுசாமி. அருமனையில் ஒரு விழா ஒன்று நடக்குது. அந்த விழாவுக்கு வந்து உதயநிதியை கூப்பிட்றாங்க. உதயநிதி போல் அதுக்கு பதில் விஜயை கூப்பிட்றாங்க. விஜயும் போல் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியும் அருண்ராஜும் போகிறாங்க. அந்த விழாவுக்கு வந்து கலந்துக்கிறவர் திருச்சி வேலுசாமி. திருச்சி வேலுசாமி நல்லதே நடக்கும், நல்லபடியே நடக்கும், நல்லவர்கள் சேருவார்கள் எல்லாம் சொல்கிறார். இவர் யாருன்னா சுப்பிரமணியம் சாமியோட இணைஞ்சு இருந்தவர் இவர். ரைட்டுங்களா? சுப்பிரமணியம் சாமி அந்த சைடில் பிஜேபி சைடில் ஒர்க் பண்ணுறாருன்னா, இந்த திருச்சி வேலுசாமி வந்து காங்கிரஸ் சைடில் ஸ்கூப் நியூஸாக அடிச்சுக்கிட்டு இருப்பார். அதுக்கு ஆதாரம் கீதாரம்லாம் இருக்காது, வெறும் ஸ்கூப் நியூஸ் தான். ரைட்டா? இப்போது இவர் வந்து அந்த அருமனை விழாக்கு போகிறாரு. கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட கமிட்டி தலைவரும் போகிறாங்க. மற்றவங்க யாரையும் அந்த எம்பி விஜய் வசந்த், ராஜேஷ், அப்புறம் இன்னொரு எம்எல்ஏ ராபர்ட் ப்ரூஸு, இவங்களெல்லாம் வந்து கலந்துக்க கூடாதுன்னு காங்கிரஸ் மேலிடமே உத்தரவிட்டு, ஆதவ் அர்ஜுனா வந்து அவர் தான் முக்கியமான பிரமுகர் அந்த விழாவில். அவர் கலந்துக்கிற அந்த விழாவில் வந்து வேறு யாரும் கலந்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் மேலிடமே உத்தரவு போட்டுரு. ஆனால் திருச்சி வேலுசாமி கலந்துக்கிறார். இந்த திருச்சி வேலுசாமி மேலே எந்த நடவடிக்கையும் காங்கிரஸ் இது வரைக்கும் எடுக்கலை. அவர் கட்சியில் இருக்காரா இல்லையான்னு கூட தெரியாது. ஆனால் அவர் மேலே அவர் காங்கிரஸ்ன்னு சொல்லி பேசுகிறாரு. அவரை வந்து இது வரைக்கும் தடை பண்ணவே இல்லை திருச்சி வேலுசாமியை. அவர் பாட்டுன்னு நல்லதே நடக்கும் போவோம் அப்படின்றாரு. ஆதவ் அர்ஜுனாவும் பேசும்போது ராகுலும் விஜயும் நெருக்கம், அவங்க ஃபோனில் பேசிப்பாங்க அப்படின்றத அவர் வந்து மேடையில் பேசுகிறார். அப்போ தான் இதோட பின்னணி என்ன அப்படின்னு விசாரிக்கும்போது தான் நமக்கு இந்த தகவல் கிடைக்குது. மூணு கோடி ரூபா கொடுத்து இதுக்கான முயற்சிகளை இவங்க எடுக்கிறாங்க. இதுதான் வந்து ப சிதம்பரம் வந்து ஸ்டாலின் கிட்ட வந்து, அதனால தான் ப சிதம்பரம் வந்து ஸ்டாலினை சந்திக்கிறார். அவங்க போகிறதுனா போட்டுன்ட்டார் ஸ்டாலின். அவங்க போகிறதுனா போட்டோம், அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. அவங்க போனாங்கன்னா நியூ புது பார்ட்டிகளை வந்து நாங்கள் அகாமடேட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு நிலை எடுத்து அந்த நிலையில் அவர் போகும்போது தான் ராகுல் சொல்லி, பிரியங்கா, ராகுல், சோனியா இவங்கெல்லாம் சொல்லி தான் பாசியை அனுப்பி பேசுகிறாங்க. எந்த பாசி வந்து அறுபத்தி மூணு சீட்டு வந்து காங்கிரஸுக்கு வரணும் அப்படின்றதுக்காக கலைஞர் இருக்கும்போது அண்ணா அறிவாலயத்துக்கு மேலே ரெய்டு நடத்திட்டு கீழே பேச்சுவார்த்தை நடத்தினா அதே பிசி இன்றைக்கி வந்து திமுக கிட்ட பேசுகிறார். பிசி சொன்னதும் ஒரே ஒரு விஷயந்தான், நீங்கள் எதாக இருந்தாலும் இங்கே இருக்கிறவங்களெல்லாம் நம்பாதீங்க, இங்கே இருக்கிறவங்க இந்த அளவுக்கு தான் பேசுவாங்க, நீங்கள் வந்து மேலிடத்தோட தொடர்பு கொண்டு மேலிடத்தோட கனெக்ஷன் வச்சு மேலிடத்தோட பேசி நீங்கள் வந்து கூட்டணியை இறுதி பண்ணிக்கோங்க அப்படின்றது தான் பிசி சொன்ன ஃபார்முலா. அப்போது திமுக தரப்புலேருந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நீங்கள் வந்து இந்த கூட்டணியை வந்து உடைச்சி விஜய் பக்கம் கொண்டு போகிறதுக்கு இவங்களால் ஒரு முயற்சி பண்ண முடியும்னா, காங்கிரஸை உடைக்க திமுகவால் முடியாதா? இன்னொரு தமிழ் மாநில காங்கிரஸை வந்து உருவாக்குறதுக்கு திமுகவால் முடியாதா? நீங்கள் இந்த அளவுக்கு சதி திட்டம் போடுவீங்க, ஆதவ் அர்ஜுனா கிட்ட துட்டு வாங்குவீங்க, நீங்கள் வந்து திமுக எதிர்ப்போட சசிகாந்த் செந்தில், ஜோதிமணி, கேசி வேணுகோபால், பிரவீன் சக்கரவர்த்தி இது மாதிரி ஒரு டீமாகவே நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க அப்படின்னா, அதை வந்து முறியடிக்கிறதுக்கு காங்கிரஸை உடைக்கிறதுக்கு திமுகவால் முடியாதா? இன்னொரு தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து உருவாகிறதுக்கு திமுக முயற்சி பண்ணாதா அப்படின்ற கேள்வி தான் முன்வைக்கப்படுது. ஸோ காங்கிரஸுடைய உறவு நிலைப்பதும் போகிறதும் வர்றதும் வந்து ரொம்ப பிரச்சனையான ஒரு விஷயமா இருக்குது. ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் கிரீஷ் ஜோடங்கர் கிட்ட சொன்ன விஷயந்தான் இன்றைக்கி வரைக்கும். இருபத்தஞ்சி சீட்டுக்கு போன தடவை வாங்கினீங்க, பதினெட்டு சீட்டு ஜெயிச்சிங்க, இருபத்தஞ்சி சீட்டுக்கு கூட்டவே முடியாது அப்படின்றது தான் வந்து திமுகவோட நிலை சீட்டை பொறுத்த வரைக்கும். இவங்க வந்து நாற்பது சீட்டு கொடு, அறுபது சீட்டு கொடு, அந்த மாதிரி சீட்டு கொடு, அப்படி சீட்டு கொடு, நாங்கள் தான் வந்து மத சார்பின்மையுடைய அடையாளம், நாங்கள் தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி காங்கிரஸ் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிட்டு கோடிக்கணக்கான ரூபாய் வந்து வாங்கிட்டு விஜய்கிட்ட வந்து போய் பேசி அவருக்கும் ராகுலுக்கும் ஒரு அப்பாயின்மெண்ட்டு ஏற்படுத்தி தர மாதிரி ஒரு விஷயத்தையும் பண்ணிவிட்டு அந்த அப்பாயின்மெண்ட்டுக்காக விஜய் நாக்க தொங்க போட்டு காத்துக்கிட்டு இருக்கார். இதுதான் விஜயுடைய டோட்டல் பர்சனாலிட்டி, ரைட்டுங்களா? இது வந்து நடக்குது. இன்னும் இதுக்கு இன்னொரு போனஸும் சொல்கிறாங்க கேசி வேணுகோபால் தரப்புலேருந்து. கேரளாவில் வந்து கூட்டணியில் இருக்க ஐயூஎம்எல், இங்கே காதர் மொய்தீன் இருக்கா இல்லையா, அங்கே அது மாதிரி ஐயூஎம்எல் இருக்குது. அந்த ஐயூஎம்எல்லை கழட்டி விட்டுட்டு விஜயை வந்து கூட்டணியில் சேர்த்துக்க போகிறாங்களாம். தமிழக வெற்றி கழகத்தை கேரளாவில் காங்கிரஸ் கூட்டணியில் சேர்த்துக்க போகிறாங்களாம். அடிஷ்னல் தமிழ்நாட்டில் சேர்த்துக்கிறதோட அடிஷ்னல் வந்து கேரளாவில் இந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைக்க போகிறாங்க போகிறதா சொல்லியிருக்காங்க. எப்படிலாம் பிளானிங் பாருங்கள்.
அதனால் பிசி வந்து க்ளீனாக கேட்டகாரிக்கலாக சொல்லிட்டாரு, நீங்கள் எது பேசுனாலும் ராகுலோட பேசுங்க, மேலிடத்தோட பேசுங்க, முடிவு பண்ணுங்க. இதே மாதிரி தான் பீகாரில் வந்து பெரிய அளவுக்கு குழப்பம் பண்ணாங்க காங்கிரஸ். அது வந்து கடைசி கட்டத்தில் தான் செட்டில் ஆச்சு. அதனால தான் நிறைய போட்டி வேட்பாளர்கள் உருவானாங்க. நிறைய போட்டி வேட்பாளர்கள் உருவானதுனால தான் காங்கிரஸ் வந்து பீகாரில் மோசமாக தோத்துச்சு. காங்கிரஸ் மட்டும் தோக்கலை, கூடவே ராஷ்ட்ரிய ஜனதா தளத்தையும் இழுத்துக்கிட்டு போயிட்டு சனி பணம் தனியாக போகாதுன்ற மாதிரி தோக்கடிச்சாங்க. இப்போது திமுக கூட்டணியில் குழப்பம் ஏற்படுத்தணும்னா அதுக்கு ஒரே வழி வந்து காங்கிரஸ். காங்கிரஸை வந்து மிஸ்மேனேஜ்மெண்ட் பண்ணணும். அதுதான் இந்த அசைன்மெண்ட்டை தான் பிஜேபி வந்து விஜய்க்கு கொடுத்துருக்கு. நீ ஒன்று மைனாரிட்டி வாக்குகளை வாங்கு, இன்னொன்று காங்கிரஸை வந்து மிஸ்மேனேஜ்மெண்ட் பண்ணு அப்படின்ற மாதிரி ஒரு அசைன்மெண்ட்டை தான் விஜய்க்கு கொடுத்துருக்கு. இது பிஜேபியுடைய அசைன்மெண்ட். ஏன் பிஜேபியோட பி டீம் விஜய்னு சொல்கிறாங்கன்னு புரியுதுங்களா? ஏன் விஜய் மேலே வந்து கரூர் கேஸில் வந்து இன்னும் சாஃப்டாக இருக்காங்கன்னு தெரியுதுங்களா? அவர் மேலே இருக்க இன்கம் டேக்ஸு, அவங்க சொந்தக்காரங்க மேலே இருக்க பிரிட்டோ மேலே இருக்கக்கூடிய கேசஸ்ஸு, ஆதவ் அர்ஜுன் ரெட்டியோடைய மாமனார் மார்டின் மேலே இருக்க பதிமூணு அமலாக்கத்துறை வழக்கு, இதில் எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப சைலண்ட்டாக இருக்கிறதுக்கு காரணம் இவங்க எப்படியாவது காங்கிரஸை வந்து திமுகலேருந்து உடைச்சிருவாங்க அப்படின்னு. இதில் வந்து ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கை வந்து Rahul காந்தி தான். Rahul காந்தி, பிரியங்கா, சோனியா காந்தி, கார்கே இவங்கெல்லாம் தான். கார்கேவை கூட நம்ம ஆள் இருக்கார் இல்லைங்களா, நம்ம திருவள்ளூர்காரர் சசிகாந்த் செந்தில், அவர் கர்நாடகாவில் ஒர்க் பண்ணுவார். கார்கேவை வந்து அவர் ஹேண்டில் பண்ணிவிடுவார் அப்படின்னு, குழப்பிடுவார் அப்படின்னு. நான் சவுக்கு சங்கர் மச்சான் இல்லை, அழகாக குழப்புவார் அவர், அதனால் அவர் குழப்பிடுவார் அப்படின்ற நிலமை தான் கார்கே விஷயத்துலேயும் இருக்குது. பட் ராகுலும் ஸ்டாலினும் வந்து நல்ல பொசிஷனில் இருக்காங்க. விஜய் வந்து ஏற்கனவே இந்த டீம் தான் விஜய் விஜய் வந்து ராகுல் கிட்ட பேச வைக்கிது கரூர் சம்பவத்தப்போ. அதனால தான் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து விஜயை கைது பண்ணல, விஜய் மேலே வழக்கு போடல, விட்டுருச்சு. அந்த விஜய் மேலே அவங்க வழக்கு போடாதப்போ தான் எடப்பாடி பழனிசாமி சப்போர்ட் பண்ணி சட்டமன்றத்தில் வந்து வக்கீல் மாதிரி விஜய்க்காக வாதாடி இன்றைக்கி வந்து நீங்கள் சீன்லேயே இல்லைன்னு விஜய் சொல்கிற அளவுக்கு அதிமுக நிற்கக்கூடிய ஒரு கேவலமான நிலை என்பது ஏற்பட்டிருக்கு. ரைட்டுங்களா? இப்படிலாம் சி அதிமுகவை சீன்லேயே இல்லைன்னு சொல்லக்கூடிய விஜய் வந்து நாக்கை தொங்க போட்டு ராகுலுக்காக காத்துக்கிட்டு இருக்கார். இதுதான் இவருடைய பர்சனாலிட்டி. நான் இன்னொன்று முக்கியமான விஷயம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து பண்ணுறாரு இல்லைங்களா, இதெல்லாம் ஆக்சுவலாக யார் பண்ணணும்?
அப்படின்னு பார்த்தீங்கன்னா Vijay பண்ணணும். Vijay அஞ்சு பைசா கூட செலவு பண்ண மாட்டானாம் கட்சிக்காக. இப்படி ஒரு கட்சியை இவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. தூத்துக்குடி அஜிதா ஆக்னஸ் அவங்க வந்து பில்லா ஜெகனோட சிஸ்டர். அதனால் அவரை அந்த அம்மாவை காலி பண்ணிவிட்டு, அந்த அம்மா கோடிக்கணக்கில் செலவு பண்ணியிருக்கு. அந்த அம்மாவை காலி பண்ணிட்டு சாமுவேல் ராஜா, ஜேகேஆர் இப்படிலாம் இவங்களெல்லாம் வந்து ஒரு எட்டு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போஸ்டிங் போட்டிருக்காங்க. அவங்க வந்து முழுக்க முழுக்க விஜயை ஃபாலோ பண்ணி விஜயோட காரை மறித்து தர்ணாலாம் உட்காந்து நான் இனி தாவேக்கால தான் இருப்பேன்னு கடைசி வரை இருப்பேன் அப்படின்ற மாதிரி அந்த அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து விஜய் கடுப்பாயிட்டாராம் காரை மறித்ததுக்கு. அஜித் ஆக்னஸ்க்கு வந்து போஸ்டிங் கொடுக்கக்கூடாது அப்படின்ற அடிப்படையில் அவர் அவர் வந்து உத்தரவு போட்டிருக்காரு. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவெறும்பூரில், திருச்சியில் திருவெறும்பூரில் தவெக எம்எல்ஏ சீட்டுக்கு ஜான் டேவிட் அப்படின்றவர் ஒரு பெரிய கலவரத்தை ஏற்படுத்தியிருக்காரு. அருள்ராஜ் அப்படின்றவர் வந்து மாசேவா அறிவிக்கப்பட்டிருக்காரு. இவங்க வந்து பத்து கோடி வரைக்கும் திருவெறும்பூரில் சட்டமன்றத்துக்கு வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கு. கட்சி இந்த அளவுக்கு கேவலமாக இருக்குது, ரைட்டா? அடிதடி சண்டை எல்லாமே நடக்குது, ரைட்டா? நம்ம புஸ்ஸி ஆனந்த் வந்து இனோவா காரில் தப்பிச்சு போகிறாரு. வசூல் வந்து நீ எம்எல்ஏ ஆக போகிற, நான் எம்எல்ஏ ஆக போகிறேன்ற அளவுக்கு வசூல் நடக்குது. ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளராம் தூத்துக்குடியில். இந்தியாவில் தமிழ்நாட்டில் எந்த கட்சிக்குமே குறைந்தபட்சம் ரெண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் தான் இருப்பார். ஒரு நகர செயலாளரை வந்து மாவட்ட செயலாளராக அறிவிக்கிற அளவுக்கு கட்சியுடைய ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சர் தாவேக்காது கேவலமாக இருக்குது. ஏண்டா அர்ஜுன் ரெட்டி வந்து அவர் இஷ்டத்துக்கு அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. Rahul Gandhi பற்றிலாம் வந்து அந்த கிறிஸ்மஸ் விழாவில் இவர் பேசுகிறதுக்கான தேவையே அங்கே கிடையாது. இவர் பாட்டுன்னு பேசிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியும் வந்து திருச்சி வேலுசாமி மாதிரி ஆட்கள் மேலே நடவடிக்கை எடுக்காமல் அவரெல்லாம் வந்து பேச விட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ காங்கிரஸ் எப்போவுமே it is not a party, it is only a platform. அது பல பேர் வந்து பல இடங்களில் இருப்பாங்க. இவர் வந்து சுப்பிரமணியம் சாமிக்கு நெருக்கமாக ஒரு காலத்தில் இருந்தவர் தான் இந்த திருச்சி வேலுசாமி, ரைட்டுங்களா? அதுவும் அவரும் காங்கிரஸில் இருக்கார். அது வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி அது போயிட்டுருக்கு. இந்த சைடில் ப சிதம்பரத்தோட பையன், அவர் வந்து லூசுத்தனமாக பேசிக்கிட்டு இருப்பார். அவர் வந்து பிஜேபிக்கே போயிடுவார். ஏன்னா இப்போது பாஸ்போர்ட் கேஸு வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு போயிருக்கு. ஒவ்வொரு சைனீஸ்க்கு விசா எடுத்து கொடுத்ததில் ஒவ்வொரு விசாக்கும் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் இவர் வாங்கியிருக்காரு அப்படின்னு சார்ஜ் ஷீட்டே போட்டாச்சு. ரைட்டா? அடுத்தது ட்ரையலு, கன்விக்ஷன் தான். அந்த அளவுக்கு இருக்கிறனால அவர் வந்து பிஜேபிக்கு போயிடுவார் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு வந்து நிலவிக்கிட்டு இருக்கு கார்த்திக் சிதம்பரம். ஸோ இதுதான் வந்து கட்சி, இவங்களுடைய கட்சிகள். தாவேக்காலையும் ஒரு டிசிப்ளின்டு விஷயங்கள் எதுவுமே இல்லை, காங்கிரஸ்லேயும் ஒரு டிசிப்ளின்டு விஷயங்கள் இல்லை. ஒரு டீம் வந்து முழுக்க முழுக்க வந்து காங்கிரஸை வந்து திமுகவிலேருந்து பிரிக்கணும் அப்படின்றதுக்காக கோடிக்கணக்கில் விஜய்கிட்ட காசு வாங்கிட்டு வேலை செய்யுது. விஜய் நாக்க தொங்க போட்டுக்கின்னு ராகுல் வருவாரா, அவர் வருவாரா, அவர் வருவாரா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கு. இதுதான் வந்து பிஜேபி கொடுக்குற அசைன்மெண்ட்டாக இருக்குது விஜய்க்கு. இப்படி ஒரு ஒட்டுமொத்த குழப்பத்தில் தவெக இருக்குது அப்படின்றது தான் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல். இதை வந்து நம்ம வாசகர்களுக்கு வழங்குகிறோம். எது நடந்தாலும் சரி, அகில இந்திய தலைமை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக முடிவு எடுக்கலைன்னா, திருச்சி வேலுசாமி மாதிரி ஆட்கள் பேசுகிறத பற்றி ஒரு முடிவு எடுக்கலைன்னா, பிரவீன் சக்கரவர்த்தி மாதிரி ஆட்கள் செய்கிறதுக்கும் ஒரு முடிவு எடுக்கலைன்னா, காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டில் ஒன்றா இருக்காது. மீண்டும் ஒரு தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து உருவாகிடும் அப்படின்ற ஒரு சூழல் தான் இருக்குது. இதை நம்ம வாசகர்களுக்கு பகிர்ந்துக்கிறோம் இந்த தகவல். இது எக்ஸ்க்ளூசிவ் தகவல் நமக்கு. இதை வந்து நம்ம வாசகர்களோட பகிர்ந்துக்கிறோம். வாய்ப்பளித்ததற்கு நன்றி, வணக்கம்.